அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பூமாஸ்ரீ. இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன ஸ்டோரி கொண்டு வந்திருக்கேன்னா பேய் வேஷம். இது ஒரு குட்டி ஸ்டோரி தான். So just like it and enjoy it. வாங்க ஸ்டோரிக்குள்ள போகலாம். இரவின் அமைதியில் ஒரு சிறிய சத்தம் கூட பெரிய ஓசை எழுப்பும் அளவிற்கு அந்த இடம் கொடூர அமைதியில் உறைந்து போயிருக்க, அந்த பகுதியில் தனித்து விடப்பட்டிருந்த அந்த பெரிய வீடு மட்டும் எவ்வித மூச்சும் விடாமல் ஒருவித அமானுஷ்யத்தை தாங்கிக் கொண்டு இருந்தது. வானம் தன் மின்மினி கண்களால் அந்த வீட்டை வேவு பார்த்து கொண்டே நிலவுக்கு எச்சரிக்கை செய்தபடி இருந்தது. அந்த நேரத்தில் காய்ந்து போன சருகுகளை மிதித்து ஓசை எழுப்பியபடி ஒரு இளஞ்சோடி அந்த வீட்டை நோக்கி வந்து கொண்டு இருந்தார்கள். அவர்கள் கையில் இருந்த பெட்டி அவர்களை வீட்டை விட்டு ஓடி வந்த ஜோடி போல அடையாளப்படுத்தியது. ஸ்ரீதர், நைட்டு இந்த வீட்டுல தான் நாம தங்க போறோமா? வீட்டை பார்த்த கண்களில் தன் பயத்தை பிரதிபலித்தாள் மதுமிதா. ஆமா மது, ஒரே ஒரு நைட்டு தான். விடிஞ்சதும் பஸ்ஸை புடிச்சு நேரா சென்னைக்கு போயிடலாம். அது வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. வீட்டை விட்டு ஓடி வந்த நமக்கு இந்த நைட்ல எவன் ரூம் கொடுப்பான்? 1008 கேள்வி கேட்கறான். என்னோட ஃப்ரெண்டு சதீஷோட மாமா தான் இந்த வீட்டோட வாட்ச்மேனா இருக்காரு. அதனால ஒரு பிரச்சனையும் வராது. அவள் கைகளை பிடித்து கொண்டு ஆறுதல் படுத்தினான். அதுக்கு இல்ல, இந்த வீட்டை பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு. கண்டிப்பா இங்கதான் நம்ம தங்குறோமா? அவள் முகத்தில் பயத்தின் ரேகைகள் ஓடின. ஏய், இந்த மாதிரி ஒரு சூழல்ல எவ்வளோ பெரிய வீடு அமைறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? நீ என்ஜாய் பண்ணாம இப்படி கோழி குஞ்சாட்டம் நடுங்கிறிய செல்லக்குட்டி. அவள் கன்னத்தில் அவன் வருட கைகளை தட்டிவிட்டாள். நானே ரொம்ப பயத்துல இருக்கேன். இந்த நேரத்துல உனக்கு ரொமான்ஸ் கேக்குதா? பொரிந்து தள்ளினாள். ஓகே ஓகே, நீ இப்போதான் முத முதலா வீட்டை விட்டு தனியா வந்திருக்க. அப்படிதான் பயமா இருக்கும். அப்புறம் போக போக ரிலாக்ஸ் ஆயிடுவ. அவன் சொன்னதை கேட்கும் நிலையில் இல்லை என அவள் முகம் உணர்த்தியது. இருவரும் பேசிக்கொண்டே அந்த வீட்டின் கதவருகே வந்துவிட்டார்கள். ரொம்ப பழைய மரக்கதவு அது. பலமாக அடித்தால் உடைந்து விடும் போல் இருந்தது. கவனத்தோடு கதவை லேசாக தட்டினான் ஸ்ரீதர். பயத்தில் மதுமிதா இன்னும் நெருக்கமாக அவன் உடலோடு ஒண்டிக் கொண்டாள். யாருமே கதவை திறக்கவில்லை. நான் சதீஷோட ஃப்ரெண்டு ஸ்ரீதர் வந்திருக்கேன், கொஞ்சம் கதவை திறக்கிறீங்களா?
உள்ளே இருந்து ஒரு சின்ன சத்தம் கூட வரவில்லை. பதிலுக்கு அவன் போட்ட சத்தம்தான் அந்த வீடு முழுக்க எதிரொலித்த மாதிரி இருந்தது. 1-2 நிமிடங்கள் யாராவது வந்து கதவை திறப்பார்கள் என பொறுமையோடு காத்திருந்தனர். யாருமே வந்து கதவை திறக்கவில்லை. ஸ்ரீதர் உள்ளே போக எத்தனித்தான். அவன் அவசரமாக கதவை தள்ளி திறக்க முயன்ற போது மதுமிதா தடுத்தாள். வேணா ஸ்ரீதர், உள்ள போகாத, எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு, இங்கிருந்து போயிடலாம், என் பேச்சு கேளு பிளீஸ், பயத்தில் கெஞ்சினாள். சதீஷோட மாமா உள்ள தூங்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன், தைரியமா உள்ள வா மது, நான் இருக்கேன்ல. அவன் தெம்பாக சொல்லிக்கொண்டு இருக்கும் போதே கதவு கிரீச் என ஒரு சத்தம் போட்டபடி தானாகவே திறந்து கொண்டது. அவ்வளவு நேரம் தைரியமாக இருந்த ஸ்ரீதர் கூட கொஞ்சம் பயத்தில் ஆடித்தான் போய்விட்டான். ஆனாலும் காதலி முன்னாடி பயத்தை வெளிக்காட்டிக் கொள்ள அவன் விரும்பவில்லை. மதுமிதாவின் நிலைமை சொல்லவே வேண்டியதில்லை. பயத்திலே கரைந்து உருகி விடுவாள் போல இருந்தாள். பழைய கதவு அதான் நான் தட்டினதும் திறந்துடுச்சு, வா போலாம். மதுமிதா வராமல் போகவே அவளின் கைகளை பற்றி கொண்டு, இல்லை இழுத்து கொண்டு உள்ளே சென்றான் ஸ்ரீதர். முதலில் மங்கிய பல்பு வெளிச்சத்தில் சுமாராக சுத்தம் செய்யப்பட்ட ஹால் தெரிந்தது. உள்ளே இருந்தது எல்லாம் பழைய காலத்து பொருட்கள். அதில் ஒன்று கோல்டு பிரேம் போட்ட ஆளுயர போட்டோ. அது ஹாலின் மத்தியில் மாட்டப்பட்டிருந்தது. போட்டோவில் வயதான ஒருத்தர் கம்பீரமாக நின்று கொண்டு போஸ் கொடுத்தபடி இருந்தார். அவர் கண்கள் அவர்களையே பார்த்த மாதிரி அவனுக்கு தோணியது. அவர் இறந்த ஆண்டு அந்த போட்டோவின் கீழ் பொறிக்கப்பட்டு இருந்தது. சுமார் 50 வருடங்களுக்கு முன்னரே அவர் மறைந்து விட்டாரென அது சொல்லியது. ஹாலில் மற்ற பொருட்கள் தூசியடித்து போனாலும் இந்த போட்டோ மட்டும் தூசி எதுவும் இல்லாமல் பளிச்சென இருந்தது அவர்களை ஆச்சரியப்படுத்தியது. வேறு யாருமே அந்த ஹாலில் இல்லை. ஒருவித அமானுஷ்ய அமைதி அங்கு நிலவியது. ஸ்ரீதர் கூப்பிட்டு பார்த்தான், கத்தி பார்த்தான். யாருமே அந்த வீட்டில் இருக்கிற மாதிரி அவனுக்கு தெரியவில்லை. சதீஷோட மாமா வர வரைக்கும் இந்த சோபால உட்கார்ந்து வெயிட் பண்ணலாம் வா என பயத்தில் உறைந்த அவளை வலுக்கட்டாயமாக சோபாவில் உட்கார வைத்தான். தானும் அவள் பக்கத்தில் அமர்ந்து கொண்டான். அவளுடன் நெருக்கத்தில் தனியாக இருந்த நேரமெல்லாம் ஸ்ரீதர் ரொமான்ஸ் மூடுக்கு உடனே சென்று விடுவான். ஆனால் வழக்கத்திற்கு மாறாக இன்று அமைதியாக இருந்தான். அவனையும் பயம் மெல்ல மெல்ல ஆட்கொள்ள ஆரம்பித்து இருந்தது. ஒரு 3 நிமிடங்கள் கரைந்து போயிருக்கும். அந்த நிசப்தத்தை குலைக்கும் வண்ணமாக முதலில் ஒரு ஆந்தை அலறும் சத்தம் அவர்களுக்கு கேட்டது. அதைத் தொடர்ந்து சில நாய்கள் ஊளையிட்டன. மதுமிதா ஸ்ரீதரை இறுக்கமாக கட்டிப்பிடித்துக் கொண்டாள். அவனும் அவள் முதுகை பற்றி கொண்டு பயத்தில் இருந்து வெளிவர பார்த்தான். ஊளையிடும் சத்தம் நின்ற பிறகு மீண்டும் ஒரு மயான அமைதி அங்கு நிலவியது. இருவரும் என்ன பேசுவது என தெரியாமல் பயத்தில் அமைதியாக இருந்தனர். சுற்றும் முற்றும் பார்த்தபடி இருந்தான் ஸ்ரீதர். மதுமிதா எதையும் பார்க்க விரும்பவில்லை. கண்களை இறுக்க மூடிக்கொண்டு அவன் தோளில் முகம் புதைந்திருந்தாள்.
எதேச்சையாக சுவற்றில் மாட்டிய அந்த ஆளுயர போட்டோவை பார்த்தபோது அவன் முதுகுத்தண்டு சில்லிட்டது. அதிர்ச்சியில் வாயை பிளந்து விட்டான். அதில் கம்பீரமாக இருந்த சற்று முன் பார்த்த அந்த வயதான உருவம் இப்போது அங்கு இல்லை. கண்களை கசக்கி பார்த்த போதும் அதே நிலைதான். மதுமிதாவை மெல்ல மெல்ல விலக்கி அந்த போட்டோவை தன் ஆட்காட்டி விரலால் சுட்டி காட்டிய போது வீல் என அலறிவிட்டாள். அவள் அலறின அலறல் அவன் பயத்தை இன்னும் பன்மடங்காக பெருக்கிவிட்டது. மது, இங்கிருந்து போயிடலாம். அவள் மிகவும் எதிர்பார்த்த அந்த வார்த்தைகளை தாமதிக்காமல் கூறிவிட்டான். இனியும் இங்கு இருந்தால் நல்லது இல்லை என அவனுக்கு பட்டது. அவள் கையை பிடித்து கொண்டு வாசல் கதவு நோக்கி ஓடினான். கதவு மூடியிருந்தது. கதவை எவ்வளவு முயன்றாலும் அவனால் திறக்க முடியவில்லை. மூட்டி தள்ளிய போதும் காலால் பலங்கொண்டு உதைத்த போதும் அவனால் கொஞ்சம் கூட கதவை அசைக்க முடியவில்லை. வெளியே லேசாக உடைந்து விடும் போல தோன்றிய கதவு உள்ளே மிகவும் பலமாக இருந்தது. நன்றாக மாட்டிக்கொண்டோம் என்பதை அறிந்து மதுமிதா அழத் துவங்கினாள். அவளை தன் மார்பில் சாய்த்து தேற்றிக்கொண்டே ஒரு பயம் கலந்த பார்வையை நாலா பக்கம் வீசினான். அப்போது ஹாலை ஒட்டியபடி இருந்த மாடிப்படிகளில் இருந்து யாரோ நடந்து வரும் ஓசை கேட்டது. ஒருவேளை சதீஷின் மாமாவாக இருக்குமோ? அப்படி இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். ஓசை அதிகமாக அதிகமாக அவன் இதயம் வேகமாக துடித்துக் கொண்டு இருந்தது. மதுமிதாவின் அழுகையும் சட்டென்று நின்றுவிட்டது. விசும்பலோடு அந்த மாடிப்படியை நோக்கி ஆர்வம் கலந்த பயத்தோடு பார்த்தபடியே இருந்தாள். மாடிப்படிகளில் இறங்கி ஹாலில் வந்த உருவம் வேறு யாருமில்லை. அது சாட்சாத் அந்த போட்டோவில் இருந்த இறந்த வயதான உருவம்தான். மூச்சு நின்றுவிடும் போல இருவரும் பயத்தில் உறைந்து போயினர். வீறிட்டு கத்த அலறக்கூட அவர்களால் முடியவில்லை. நாக்கு உலர்ந்து போய் மேலே ஒட்டி கொண்டது. அந்த வயதான உருவம் அவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்தது. நீங்க யாரு? கிட்ட வராதீங்க! எப்படியோ பயத்தில் சத்தமாக கத்திவிட்டான். மதுமிதா பின்னாடி இருந்து அவன் முதுகை இறுக்கமாக கட்டி கொண்டிருந்தாள். மயக்கமடையும் நிலையில் இருந்தாள். என்னையே யாருன்னு கேக்குறீங்களா? என் அனுமதி இல்லாம உள்ள நுழைஞ்ச உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்? அந்த வயதான பேயுருவத்தை மேற்கொண்டு பேச விடாமல் கட் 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 என்று சொல்லியபடி அந்த படத்தின் டைரக்டர் ஜெகன் கத்தினார். அந்த ஹால் எங்கும் ஒளி வெள்ளம் பாய்ச்சப்பட்டது. ஓடிக்கொண்டு இருந்த கேமரா நிறுத்தப்பட்டது. ஸ்ரீதரை பின்புறம் கட்டிக்கொண்டு இருந்த மதுமிதா விலகி போய் கைக்குட்டை எடுத்து முகத்தில் ஒற்றி கொண்டு இருந்தாள். ஸ்ரீதர் ரிலாக்ஸாக நின்றபடி என்ன என்பது போல டைரக்டரை நோக்கி பார்த்து கொண்டு இருந்தான். பேய் வேஷம் போட்டவர் குழப்பமாக டைரக்டரை பார்த்து கொண்டு இருந்தார். என்னையா நடக்குதுங்க? ஸ்கிரிப்ட்ல இல்லாத டயலாக யாரையா அந்த கிழத்துக்கு சொல்லி பேச சொன்னது என பக்கத்தில் இருந்த உதவி டைரக்டரை கேட்டுக்கொண்டு இருந்தார்.
நான் எதுவும் பேச சொல்லிக் கொடுக்கல சார். உதவி ஜகா வாங்கினார். பின்ன எப்படி அவர் பேசுறாரு? கூப்பிடி அந்த கிழத்த, என்னன்னு கேட்போம். உதவி ஓடி போய் விஷயத்தை சொல்லி அந்த வயதான பேய் வேஷம் போட்டவரை டைரக்டரின் முன் நிறுத்தினார். ரங்கா சார், ஸ்கிரிப்ட்ல இல்லாத வசனத்தை ஏன் பேசுறீங்க? உங்களால எல்லோருடைய வேலையும் கெடுது பாருங்க. டைரக்டர் எரிச்சலாக பேசினார். ஜெகன் தம்பி, அந்த இடத்துல இந்த டயலாக் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சு அப்படி பேசினேன். இதுல என்ன தப்பு இருக்கு? சார், ஸ்கிரிப்ட்ல இருக்கிறத மட்டும் தான் நீங்க ஃபாலோ பண்ணணும். எல்லாரும் அப்படித்தான் பண்றாங்க. நீங்க மட்டும் என்ன புதுசா? தம்பி, உங்க ஸ்கிரிப்ட்ல அந்த இடத்துல வெறும் ஹா ஹா ஹான்னு சத்தமா சிரிக்கிறது மட்டும் தான் இருக்கு. எனக்கு அது பிடிக்கல. அதுக்கு பதிலா இந்த டயலாக் சொன்னேன். நீங்க அந்த ஸ்கிரிப்ட்ல கொஞ்சம் கரெக்ட் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். சார், எனக்கே அட்வைஸ் பண்றீங்களா? நான் இந்த படத்துக்கு டைரக்டர். நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் நீங்க பண்ணா போதும். எனக்கு வேற எதுவும் சொல்லி கொடுக்காதீங்க, ரைட்? தம்பி, என்னால அப்படியெல்லாம் பொறுத்துட்டு ஜட மாதிரி நடிச்சுட்டு போக முடியாது. நல்லது சொன்னா ஏத்துக்கணும். ஓஹோ, அப்படியா? நீங்க இந்த படத்துல ஜட மாதிரி நடிச்சுட்டு போக வேணாம். நீங்க கிளம்பலாம் சார். நான் வேற யாரையாவது போட்டுக்கிறேன். ரங்கா அதிர்ச்சியில் டைரக்டரை நம்ப முடியாமல் பார்த்தார். தம்பி, என்னால பாதியில இருந்தெல்லாம் விலக முடியாது. என் போர்ஷனை முடிச்சுட்டு தான் நான் வெளியே போவேன். விடாப்பிடியாக இருந்தார் ரங்கா. யோ உதவி, இந்த ஆளை கழுத்து பிடிச்சு வெளியே தள்ளியா? நான் எவ்வளவு பொறுமையா பேசிட்டு இருக்கேன், போகாம அப்படியே மாடு மாதிரி நிக்கிறாரு. உதவி இவ்வளவு எடுத்து சொல்லியும் ரங்கா விடாமல் அந்த இடத்தை விட்டு நகர மறுத்தார். டைரக்டர் இன்னும் டென்ஷன் ஆனார். கோபத்தில் கத்தினார். டைரக்டர் கிளம், பூட்டகேசு என்றெல்லாம் சில வார்த்தைகளை உபயோகித்து திட்டியதை கூட அவர் ஏற்றுவிட்டார். ஆனால் அசிங்கமான வார்த்தைகளை உபயோகித்து அவரின் நடிப்பை பற்றி கேவலமாக அவர் கத்தியதுதான் அவரின் மனதை ரொம்ப பாதித்தது. இதுவரை யாரும் அவரை அந்த அளவுக்கு திட்டி தீர்த்ததில்லை. உடைந்த மனதோடு செட்டிலிருந்து அகன்றார். அனைவரும் ரங்காவுக்காக உச் மட்டுமே கொட்டினார்கள். யாருமே அவருக்காக பரிந்து பேசவில்லை. டைரக்டர் படத்தில் இருந்து தூக்கி விடுவாரே என்கிற பயம்தான். தன் வீட்டுக்கு போய் தன் மனைவியிடம் மனக்குமுறலை கொட்டி தீர்த்து கொள்ள விரும்பினார் ரங்கா. கொந்தளித்த மனதோடு காரை வேகமாக ஓட்டியபடி அங்கிருந்து கிளம்பி சென்று விட்டார். டைரக்டர் ஜெகன் திருப்தியோடு ஷூட்டிங்கை திரும்ப ஸ்டார்ட் செய்தார். உடனே அந்த பேய் வேஷத்திற்கு வேறு ஒரு ஆள் ஏற்பாடு செய்யப்பட்டது. ஷூட்டிங் மறுபடியும் நடந்தது. புதுசாக வந்த ஆளிடம் பாடி லாங்குவேஜ் சரியில்லை. வேறு ஒரு ஆள் பார்த்தார்கள். அவர் நடிப்பு, டயலாக் எதுவுமே சரியில்லை. இயக்குனர் மனம் வெறுத்து போனார். இன்னைக்கு ஷூட்டிங் நடத்தி முடிக்காவிட்டால் தயாரிப்பாளரிடம் திட்டு வாங்கணுமே, அந்த ஆள் கண்ட மேனிக்கு திட்டுவானே, என்ன செய்யலாம்? பேசாம ரங்காவையே போட்டுடலாமா? அந்த ஆளை வேற நல்லா திட்டிட்டனே, அதனால என்ன, சினிமால இதெல்லாம் சகஜம் தானே, உதவியை விட்டு பேச சொல்லலாம். அதுதான் இப்போ இருக்கிற ஒரே வழி. யோ உதவி, ரங்கா எங்கய்யா? சார், நீங்க தான் போக சொல்லி. ஆமா சொன்னேன் தான்.
அந்த ஆளு மேனேஜரை கால் பண்ணி அவரை உடனே செட்டுக்கு வர சொல்லியா? டைரக்டரு மன்னிப்பு கேட்டாருன்னு எடுத்து சொல்லியா? இன்னும் ஒரு மணி நேரத்துல அவர் இங்க இருக்கிற மாதிரி பார்த்து பேசு, புரிஞ்சுதா? ஒரு சிகரெட் எடுத்து பற்ற வைத்து ரிலாக்ஸ் ஆனார் டைரக்டர். சார், அவரு மறுபடியும் அந்த டயலாக பேசினாருன்னா என இழுத்தார். எடிட்டிங்ல பாத்துக்கலாம் ஐயா, நீ முதல்ல அவர் இங்க வர வைக்கிற வேலையை மட்டும் பாரியா. Okay sir. உதவி ரங்காவின் மேலாளரிடம் கால் பண்ணி விஷயத்தை சொல்லி உடனே வர சொன்னார். மேலாளரும் திரும்ப கால் செய்வதாக சொன்னார். அரை மணி நேரம் கழித்து அந்த பட யூனிட் ரங்காவுக்காக வெயிட் செய்து கொண்டு இருந்த நேரத்தில் ஒரு புயல் மாதிரி ரங்கா வேகமாக செட்டுக்குள் நுழைந்தார். அவர் முகம் வழக்கத்தை விட ரொம்ப பிரகாசமாக இருந்தது. மறுபடியும் அந்த படத்தில் தொடரப்போகிறோம் என்பதாலோ என்னவோ அவர் யாரிடமும் எதுவும் பேசவில்லை. அவரின் காஸ்டியூமை வாங்கி கொண்டு நேராக அதே ஹால் பக்கத்தில் இருந்த மாடிப்படி ஏறி மேலே சென்று விட்டார். உதவிக்கு கூட யாரையும் கூப்பிடவில்லை. வந்து அட்லீஸ்ட் ஒரு சின்ன சத்தமாவது போடுவார் அல்லது கொஞ்சம் பிகு பண்ணுவார் என்று நினைத்த இயக்குனர் ஜெகனுக்கு இது ஆச்சரியம் அளித்தது. ஷூட்டிங்கை மறுபடியும் முடுக்கிவிட்டார். ஸ்ரீதர் கதவை உள்ளே இருந்து திறக்க முயன்ற இடத்தில் இருந்து ஷூட்டிங்கை ஆரம்பித்தார் டைரக்டர். ரங்கா பேய் வேஷத்தில் மாடிப்படியில் இருந்து இறங்கி வந்து இளஞ்சோடிகளை பயமுறுத்தி தான் நினைத்த அதே டயலாகை பேசினார். அந்த தடவை அவர் பேசும்போது ரொம்ப வித்தியாசமாக இருந்ததாக செட்டில் இருந்த அனைவரும் உணர்ந்தனர். ஒரு பேய் பேசுவது போலவே கச்சிதமாக இருந்ததை நினைத்து டைரக்டர் ஆச்சரியமடைந்தார். தான் எதிர்பார்த்ததை விட அருமையாக அந்த காட்சி அமைந்தது நினைத்து டைரக்டர் துள்ளி குதித்தார். உடனே ரங்காவிடம் பேச நினைத்தார் டைரக்டர். அதற்குள் ரங்கா மறுபடியும் மேலே இருந்த அறைக்குள் போய்விட்டிருந்தார். ரெஸ்ட் எடுக்க போயிருக்கலாம் என எண்ணிக்கொண்ட டைரக்டர் அவர் மட்டும் தனியாக மாடிப்படி ஏறி ரங்கா இருந்த அறைக்குள் நுழைந்தார். அந்த ஓய்வெடுக்கும் அறை விசாலமாக இருந்தது. பின்பக்க ரூம் இருட்டாக இருந்தது. முன்பக்க வெளிச்சமாக இருந்த இடத்தில் டைரக்டர் நின்று கொண்டிருந்தார். சார், ரங்கா சார், எங்க சார் இருக்கீங்க? கேட்டுக்கொண்டே பின்பக்க அறை நோக்கி முன்னேறினார். இன்னைக்கு நடிப்புல பின்னிட்டீங்க சார். இந்த படத்தோட அடுத்த பாகத்திலையும் உங்களுக்கு தான் பேரோல். ஆனா எந்தவித பதிலும் எதிர்முனையில் இருந்து வரவில்லை. அதே நேரத்தில் கீழே உதவி இயக்குனரை கேமராமேன் கூப்பிட்டு பேசிக் கொண்டிருந்தார். என்னன்னு தெரியல, ரங்கா சார் வர போர்ஷன் மட்டும் ஏதோ பிலிம்ல டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருக்கு. முதல்ல டெக்னிக்கல் ஃபால்ட்டுன்னு தான் நினைச்சேன். பட் புதுசா எடுத்த அவர் வர எல்லா சீன்லையும் அவர் உருவம் மங்களா இருக்கு. அதுதான் ஏன்னு தெரியல. டைரக்டர் எங்க? அவர்கிட்டயும் இதை பத்தி பேசணும். உதவி இயக்குனர் யோசித்துக் கொண்டு இருக்கும் போதே அவர் செல்போன் சினுங்கியது. ரங்கா சார் வீட்டுக்கு போற வழியிலேயே ஆக்சிடென்ட் ஆகி அடிபட்டு ஸ்பாட்லயே இறந்துட்டாரு. டைரக்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. உதவி இயக்குனரின் செல்போன் கையில் இருந்து நழுவி தரையில் விழுந்து சிதறியது. அதிர்ச்சியில் மயக்கம் போட்டு அவரும் கூடவே விழுந்தார்.
மேலே டைரக்டர் ஜெகன் ரங்கா சாரிடம் இருந்து எந்த பதிலும் வராததைக் கண்டு ஆச்சரியமடைந்தார். ஒருவேளை என் மீது இன்னும் கோபம் தீராம இருப்பாரோ? மன்னிச்சிடுங்க சார், மனசுல எதுவும் வச்சுக்காதீங்க சார், ஏதோ கோபத்துல திட்டிட்டேன். ஏதாவது பேசுங்க சார். சொல்லிக்கொண்டே இருந்த அவர் பார்வையில் கீழே ஹாலில் இருந்த அதே மாதிரியே ஒரு போட்டோ சுவற்றில் தென்பட்டது. அதில் ஏற்கனவே இருந்த வயதான மனிதரின் உருவம் இப்போது இல்லை. இது வந்து நம்ம ஸ்கிரிப்ட்ல இருந்த போட்டோ மாதிரி இருக்கே. டைரக்டர் யோசித்துக் கொண்டு இருக்கும்போது அந்த அறையின் கதவுகள் அவர் பின்புறத்தில் இருந்து படாரென தானாகவே சாத்திக் கொண்ட சத்தம் கேட்டது. அவரின் முன் பக்கமாக வயதான உருவத்தில் பேய் வேஷம் போடாமல் பேயாக
ரங்கா ரங்கா.
ரங்கா.